அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள். 1588வது ஹதீஸ்லேருந்து 40வது ஹதீஸ் வரையும் உள்ள ஹதீஸ்களிலிருந்து கேள்விகள். முதல் கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரார்த்தனைகளில் அதிகமானதாக இருந்த பிரார்த்தனை எது? இரண்டாவது கேள்வி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை எது? மூன்றாவது கேள்வி, தண்ணீர் எந்த அளவுக்கு இருந்தால் அது அசுத்தமாகாது? நான்காவது கேள்வி, யார் குளித்துவிட்டு மீதம் வைத்த தண்ணீரில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்தார்கள்? ஐந்தாவது கேள்வி, நமக்கு செத்தவையிலும் இரத்தத்திலும் அனுமதிக்கப்பட்டது எது? ஆறாவது கேள்வி, எவர் தம் வயிற்றில் நெருப்பை கொட்டிக்கொள்கிறார்? ஏழாவது கேள்வி, எந்த தண்ணீரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் உழு செய்தார்கள்? எட்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு உரை நிகழ்த்திய போது யாருடைய தோளின் மீது கால்நடையின் உமிழ்நீர் விழுந்து வழிந்து ஓடிக்கொண்டிருந்தது? ரெண்டு கேள்வி கேட்டிருக்கோம், கவனமான முறையில் பதில் சொல்லுங்கள். ஒன்பதாவது கேள்வி, பெண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்திற்கும் ஆண் குழந்தையின் சிறுநீர் பட்ட இடத்திற்கும் என்ன சட்டம்? 10வது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைக்கு மசகு செய்த முறையை விவரிக்கவும். ரெண்டு ஹதீஸில் வந்திருக்கும், நீங்கள் அந்த ரெண்டு ஹதீஸையும் நல்லா தெளிவான முறையில் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். பதில் அனுப்ப சொல்ல ஹதீஸுடைய எண்ணையும் தவறாமல் குறிப்பிடுங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. இதனுடைய பதில் இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கிறோம் வரும் காலங்களில். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.